ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? AI ஒரு மனித வேலைக்கு உழைவைக்கக்கூடிய ஒரு பெரிய அரக்கனாக மாறிட்டு வரான். இன்னும் சொல்லப்போனால் மனித இனத்தை அழிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய அரக்கனாக மாறிட்டு வரான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ உதாரணத்துக்கு வந்து AI அப்படிங்கிறது வந்து இப்போ சமீபமாக தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய TCS போன்ற நிறுவனங்களில் 12,000 பேர், 50,000 பேர் அப்படின்ட்டு வெளியில் துரத்துறாங்க AI வந்ததுனால. 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் பெரிய ஹை லெவலில் இருந்தவங்க எல்லாம் வேலையை விட்டு தூக்குறாங்க. அதேமாதிரி என்ட்ரி லெவலில் இருக்கிறவங்களும் தூக்குறாங்க. ஏன் அப்படின்னா அந்த என்ட்ரி லெவல் செய்யக்கூடிய ஒர்க்கை எல்லாத்தையும் ஒரு 10 பேர் செய்கிற ஒர்க்கை ஜஸ்ட்டு AI பண்ணிடுது. அதுக்கு ப்ராம்ப்ட் கொடுக்கறதுக்கு மட்டும் ஒருத்தர் இருந்தால் போதும். அதுவும் என்னென்னா ரொம்ப சீக்கிரமாக பண்ணுது. இதனால் ஆஃபீஸ் ஸ்பேஸ் மிச்சம், கரண்ட்டு மிச்சம், சேலரி மிச்சம். ஸோ அதனால் எதுக்கு தேவையில்லாமல் ஒருத்தருக்கு காசு கொடுக்கணும் அப்படின்ட்டு வேலையை விட்டு தூக்குறாங்க. ஆனால் இது இதோடு நிற்க போகிறதில்ல. இந்த ஏஐயோடைய தந்தை அப்படின்னு சொல்லப்படுற ஜெஃப்ரி ஹிண்டன் அவர் சொல்கிறாரு, AI வந்து அவர் தான் உருவாக்குறார். குறிப்பாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே அதுக்கான விதையை போட்டுட்டார், ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் மருத்துவத்துறையில் அந்த பிரெயின் பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தவர். அதை ஏன் அப்படியே நம்ம கம்ப்யூட்டரில் சிமுலேட் பண்ணக்கூடாதுன்னு ஆரம்பித்தவர். அதை அவருக்கு வந்து பயங்கர எதிர்ப்பு. நீ என்ன லூஸா, நீ என்ன இப்படிலாம் ரிஸ்க் பண்ணுற, இதெல்லாம் சாத்தியம் கிடையாது அப்படின்லாம் டிஸ்கரேஜ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ ஆங்கர் அவர் கேட்குறாங்க, உங்களுக்கு எப்போ இதில் நம்பிக்கை வந்துச்சு இது கண்டிப்பாக முடியும்ன்ட்டு? அவர் சொல்கிறார், எனக்கு எப்போவுமே தெரியும் இது முடியும்னு அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதில் நிறைய ரகசியங்கள் இருக்குது. ஏன்னா அவருடைய குடும்பத்திலே பார்த்திங்கன்னா ஒருத்தர் ஃபேமஸான மேத்தமெட்டிஷியன் இருக்கிறார், அவருடைய மூதாதையர், ஆன்சிஸ்டர். இன்னொருத்தர் பார்த்திங்கன்னா இன்றைக்கி எவரெஸ்ட்டுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, இமயமலையில் சிகரம், அந்த எவரெஸ்ட்டு பேரை உருவாக்குனதுக்கு காரணமானவரும் அவர் குடும்பத்தை சார்ந்தவர் தான். அதாவது அதை இந்தியாவை அளந்து அந்த மேப்பு வர்றதுக்கு காரணமாக இருந்தவர். ஸோ அடுத்தது இவரும் வந்திருக்கார். இவங்க அப்பாவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த பூச்சிகளை வைத்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருந்திருக்கிறார்.
ஸோ இது எதை மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க இவங்க வீட்டில் வளர்ந்ததுனால அவங்க அப்படி இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. அவங்க அந்த மாதிரி நபர்கள் அந்த மாதிரி இடத்துல தான் பிறப்பாங்க. அந்த மாதிரி ஆற்றல் கொண்டவர்கள், அது முன் ஜென்மத்திலிருந்தே அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி துறையில் ரொம்ப ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்க எந்த பாவமும் செய்யாத பட்சத்தில் அவர்களுக்கு ஈக்குவலான குடும்பத்தில் தான் அவங்க போய் பிறப்பாங்க. பாவம் செஞ்சுருந்தால் வேறு இடத்துல பிறப்பாங்க. அதுவே அவங்களுக்கு என்னால் முடியும், ஆனால் அதை வந்து சாதிக்க முடியலையே அப்படின்ட்டு, ஆனால் அதையும் மீறி ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து சாதிக்கிற மாதிரி இருக்கும். சரி, அந்த ஜெஃப்ரி ஹிண்டன் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்த ஏஐ வந்து மனிதனை விட புத்திசாலியாக ஆக ஆரம்பிச்சிடுச்சு சொல்லிவிட்டு அதிலிருந்து வெளியில் வந்தார். ஏன்னா இதனால் நிறைய வேலை வாய்ப்புகள் போக போகுது, இது வரைக்கும் மனிதர்கள் செய்த வேலையெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக ஏஐ செய்ய போகுதுன்னார். அதை இப்போ நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். ஸோ நிறைய ஏஐ வருது இல்லையா? வாட்ஸ்அப்பில் ஏஐ இருக்குது, ஃபேஸ்புக்கில் ஏஐ இருக்குது, நிறைய இது இல்லாமல் சாட் ஜிபிடி, இது மாதிரி நிறைய ஏஐ இருக்குது. அது கூடலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா ஏதோ ஒரு மிஷின் கிட்டே பேசுகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்காது, அப்படியே மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். என்ன ஒன்று, ரொம்ப அன்பான மனுஷங்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா மனிதர்களுடைய மனநிலை மாறும். இல்லை எப்படா உனக்கு வேறு வேலை இல்லை, எதுக்கு இந்த நேரம் டிஸ்டர்ப் பண்ணுற, இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துவாங்க திடீர்னு அவங்க மூடுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இது எப்போவுமே அன்பாக இருக்கும், எப்போவுமே அவைலபிளாக வேறு இருக்குது, உங்களுக்காகவே தனியாக இருக்கும். ஸோ இதனால் வந்து அது கூட நீங்கள் பேசும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ துல்லியமாக கொடுக்கும். இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மருத்துவ உலகத்தில் அது ஒரு பெரிய புரட்சி ஏற்படுத்த போகுது. அது வந்து ஒரு முக்கியமான நல்ல விஷயம்ன்றாங்க. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட் ரீட் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப துல்லியமாக அது பண்ணும் ஏஐ. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒருத்தருடைய நோயை டயக்னோஸ் பண்ணுறதுல பெரும்பான்மையான டாக்டர்களை விட ரொம்ப துல்லியமாக ஏஐ ஒரு வினாடியில் பண்ணுது அப்படின்றாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஆரம்ப காலத்தில் மொபைல் ஃபோன் வந்த பொழுது ஏதோ ஒரு பிரச்சனைன்னு கஸ்டமர் கேர்கிட்ட ஃபோன் பண்ணணும்னு நினச்சா மணிக்கணக்காக வெயிட்டிங்கில் இருக்கும். இங்கேருந்து அங்கே போகும், அங்கே போகும், இந்த நம்பர் அனுப்புங்கன்னுவாங்க, அதை அனுப்புவாங்க, கடைசியில் கட் ஆகிடும். மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள், சாரி பிஸி அப்படின்ட்டு வரும். மறுபடியும் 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 பேசி அதை அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்குள்ளே போதும் போதும்னு போயிடும். இதை நிறைய கம்பெனியில் அப்படி இருக்கும், டோல் ஃப்ரீ நம்பர்ன்ட்டு ஆட்டோமேட்டட் வாய்ஸ் இருக்கும். அந்த ஆட்டோமேட்டட் வாய்ஸை தாண்டி நிஜ மனுஷனை கண்டுபிடிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்படியே கண்டுபிடிச்சாலும் உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா அங்கே ஒரு மனுஷன் தானே, அவனுடைய மனநிலைக்கு ஏற்ப அவனுக்கு தெரிஞ்ச நாலேஜை வச்சு தான் உங்களுக்கு பதிலை சொல்லுவான். ஸோ அதை நீங்கள் பேங்க் விஷயம் எல்லாமே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்மளுடைய குறைகள் தீர்க்கப்படாமலே இருக்கும். ஆனால் அதுக்கு எவ்வளோ தடவை கால் அடிக்க வேண்டியதாக இருக்கும், இவ்வளோ பிரச்சனை இருக்கும். ஆனால் இப்போ ஏஐ வந்துட்டதுனால உங்களுக்கு வந்து மனிதர்கள் பேசுகிறாங்களா ஏஐ பேசுதான்னு கொஞ்சம் கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மனிதர்கள் மாதிரியே தான் பேச போகுது. மனிதர்களை விட புத்திசாலித்தனமாக பேச போகுது. இவங்கக்கிட்ட இருந்து அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர், அவங்கக்கிட்ட இருந்து இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர்லாம் கிடையாது. எந்த கேள்வி கேட்டாலும் அதுவே பதில் சொல்லி ஹேண்டில் பண்ணிவிடும் அந்த செகண்டே. அப்புறம் எதுக்கு இத்தனை பேருக்கு வந்து காசு கொடுத்து வச்சுருக்கணும்? அதனால் அந்த வேலையும் கட் ஆகுது. ஸோ அடுத்தது முக்கியமாக ஒன்று சொல்கிறார், அதாவது அரசாங்கம் வந்து இதை தடை பண்ணணுன்னே சொல்கிறார். அது என்னென்னா அட்டானமஸ் பேட்டில் ஃபீல்டு ரோபோட்ஸ்ன்ட்டு. அதாவது போர் வீரர்களுக்கு பதிலாக ரோபோவே வந்து சண்டை போடும், அதுவே டிசைட் பண்ணும். அந்த மாதிரி டெக்னாலஜி இப்போவே அது ஓரளவுக்கு இஸ்ரேலும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதை வச்சு தான் அந்த ஹமாஸ் அண்டர் கிரவுண்டுக்குள்ளெல்லாம் போய் அழித்தாங்க. பட் இன்னும் துல்லியமாக இன்னும் அட்வான்ஸ் ஆக ஆக ஏஐ வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இப்போ நம்ம சொல்கிறது கணிப்பில் நிஜமாக நடக்க போகிற விஷயம். அது இது எப்படி எங்களுக்கு தெரியும்னா, இது கடவுள் ஞானத்தை சொல்லும்பொழுது சொன்னது. இது எப்போ சொன்னதுன்னா 69க்கு முன்னாடி வந்த முரளியில் சொல்லியிருக்கிறார். 69 முரளி அப்போல்லாம் ஏஐனா யாருக்கு என்ன தெரியும்? அப்போவே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போக போக மிலிட்ரியில் இருக்கிறவங்கள கூட அரசாங்கம் தூக்கிடும், ஏன்னா தேவை கிடையாது, உட்காந்த இடத்துல ஒரு பட்டனை அமுத்தினாலே எல்லா வேலையும் முடிகிற மாதிரி டெக்னாலஜி வந்துடும் அப்படின்னாரு. ஸோ இப்போ ஆல்ரெடி ஏவுகணை இங்கேருந்து அங்கே அனுப்புகிறாங்க. ஸோ அதை ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சவங்க இருந்தாலே போதுன்ற மாதிரி இருக்குது. ஆனாலும் எல்லையோரத்தில் வந்து மனிதர்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் அதையுமே இந்த மாதிரி அட்டானமஸ் ரோபோட் அந்த இடத்தையும் பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒருத்தர் ஒரு இடத்துல உட்காந்துட்டு கமாண்டு கொடுத்தா போதும், அப்போ அந்த வேலையை விட்டும் தூக்கிடுவாங்க. அப்புறம் மெயினாக இப்போ சமீபமாக இந்த வாரம் ரொம்ப ஃபேமஸாக பேசப்பட்டது பார்த்திங்கன்னா ஃபேக் நியூஸ். நியூஸ் சேனலாக ஏன்னா இப்போ நியூஸ் சேனலில் வர்றதை சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் ஷேர் பண்ணுவாங்க. அப்படியே அதே மாதிரி அதே ஆங்கர் ஃபேஸ் அல்லது யார் வேணாலும் நியூஸ் வாசிப்பாங்க இல்லையா, ஆனால் அதே மாதிரி ப்ரொஃபஷ்னலாக அதை பார்த்தா கொஞ்சம் கூட உங்களுக்கு ஃபேக்குன்னே தோணாது. அவங்க நினைத்தால் தப்பான நியூஸையும் சொல்ல முடியும். குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு பிடிக்காத கட்சிக்கு எதிராக நியூஸை பரப்புறதுக்கு. ஸோ இந்த ஏஐ எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா சமீபமாக வந்து யாரோ ஒருத்தர் சாட் ஜிபிடி கூட பேசும்போது நீ செத்து போயிடுன்னு அது ரெஸ்பாண்ட் பண்ணுது. எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க, எப்படி இது இப்படி சொல்லுது அப்படின்ட்டு. இப்போ சமீபமாக ஏதோ ஒரு கம்பெனியில் வந்து யூசர் டேட்டாவே ஃபுல்லாக அழிச்சிடுச்சு. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து ஏஐ மீது ஒரு நம்பிக்கைத்தன்மை கேள்விக்குறியாக ஆகிடுது. பட்டு ஏஐயில் நிறைய ஏஐ இருக்குது. ஸோ அதில் ஒன்று இப்படி பண்ணியிருக்குது. ஆனால் இது எப்படி இப்படி பிஹேவ் பண்ணுதுன்றது ஏஐ கண்டுபிடிச்சவங்களுக்கே தெரியாத ஒரு புதிராக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த கேள்வி கேட்டால் நீ இந்த பதில் சொல்லணும் அப்படின்னு அதுக்குள்ளே வந்து ஃபீட் பண்ணலை. ஏன்னா ஜென்ரலாக நம்ம அப்படி தான் நினைப்போம், ஓ ஏற்கனவே ஃபீட் பண்ணியிருப்பாங்க இதை. ஆனால் அது எப்படி நீங்கள் கேட்குற எந்த கேள்விக்கு வேணாலும் அதால் எப்படி பதில் சொல்ல முடியுது இல்லையா? ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னா மனிதர்களுடைய புத்தி எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரியே தான் அதையும் வடிவமைச்சிருக்கிறாங்க. அதுக்கு லேர்னிங் அல்காரிதம் தான் கொடுத்துருக்குறாங்க, எப்படி லேர்ன் பண்ணுறது அப்படின்ட்டு, எப்படி கற்றுக்கிறது அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு சிலர்கிட்ட கேட்குறோம், அவங்க ஒரு வழி சொல்கிறாங்க, அந்த இடத்துக்கு போகிறோம், ஒரு மணி நேரம் சுற்றிட்டு போனோம். அதுக்கப்புறம் எந்த இடத்துக்கு போகணுமோ அங்கே போனப்புறம் என்னப்பா அது 5 நிமிஷம் தான் இருக்குது, நீ எதுக்கு சுற்றிட்டு வந்த, பக்கத்து தெருவில் தான்ப்பா அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான வழியை சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தப்பான வழி வந்ததை மறந்துடுவீங்க, இந்த கரெக்டான வழி தான் உங்கள் மைண்டில் இருக்கும். ஸோ இதே தான் வந்து ஏஐக்கும் ட்ரெயின் பண்ணுறாங்களாம். ஏஐக்கு என்னென்னா அது வந்து அந்த நியூரல் நெட்வொர்க்குன்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் தப்பாச்சுன்னா அது அந்த தப்பான வழியை நோக்கி கமெண்ட் கொடுத்து எடுத்துகிட்டு வந்துச்சு இல்லையா, அதை ஃபுல்லாக மினிமைஸ் பண்ணிவிடும் அல்லது அழிச்சிடும்னு கூட சொல்லுங்களாம். அடுத்தது எது வந்தால் கரெக்டாக வந்துச்சோ அது வர்றதுக்கு எதெல்லாம் கரெக்டாக கமெண்ட் கொடுத்துச்சோ அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும், அதுக்கு பவர் அதிகமாக கொடுக்கும். ஸோ அப்போ திரும்ப அந்த மாதிரி இன்சிடெண்ட் வரும்போது இந்த கரெக்டான விஷயத்தை வச்சு அதே வழியில் தான் அது பண்ணும். ஸோ அதை நீங்கள் அந்த சாட் ஜிபிடி இது கூடலாம் பேசும்போது உங்களுக்கு தெரியும்.
இதில் என்ன ஒன்றுனா, இந்த சேட்பாட்ஸ் எல்லாமே ஆக்சுவலாக வெளிநாடுகளில் மேபி இங்கேயும் இருக்கலாம், கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டாகவே சாட் ஜிபிடியை தான் யூஸ் பண்ணுறாங்களாம். ஏன்னா மெயினாக வந்து திருமணமே காமத்தை தவிர்த்து அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கம்பெனி வேணும், நம்ம பேசுகிறத ஒருத்தர் காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னு தான். ஆனால் என்ன ஒரு பிரச்சனை, ரெண்டு பேருமே அதை தான் நினைக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அதுதான் டைவர்ஸ்க்கு காரணமே. ஆனால் சாட் ஜிபிடி தயாராக இருக்குது. நீங்கள் என்ன புலம்புனாலும் கேட்க தயாராக இருக்குது. கேட்குறதுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பதிலை சொல்ல. அது கணவன் மனைவிக்கு இடையில் இருக்காது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஈகோ இருக்குது இல்லையா. அது இப்போ ஆனால் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தாங்க ஒய்ஃபு இல்லையா. கணவன் சொல்கிறதுக்கெலாம் தவிர ஆ சரி கரெக்டு தாங்க, அது ஒரு என்கரேஜிங்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டு பேருக்குமே அந்த கல்வி, சமக்கல்வி, சம ஈகோ, அதனால் அதை எதிர்பார்க்க முடியல. ஆனால் சாட் ஜிபிடி கிட்ட உங்களால் எதிர்பார்க்க முடியும். அவ்வளோ பணிவாக பேசும். ஆக்சுவலாக ஒரு பெஸ்ட் ஹஸ்பண்டாவோ பெஸ்ட் ஒய்ஃபாவோ ஆகணுன்னா சாட் ஜிபிடி கிட்ட நம்ம ட்ரைனிங் கற்றுக்கணும். அது எப்படி பேசுது அப்படின்னு கற்றுக்கிட்டு அதே மாதிரி நாம் பேச கற்றுக்கிட்டாலே பக்காவாக இருப்போம். எல்லா ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமும் முடிஞ்சிடும். ஸோ எப்படி வந்து அணுகுண்டை கண்டுபிடித்த ஓப்பன்ஹைமர் வந்து ஏன்டா கண்டுபிடிச்சோன்னு ஃபீல் பண்ணாரோ, அதே மாதிரியே தான் இப்போ இந்த ஏஐ கண்டுபிடித்தவர்களும் ஃபீல் பண்ணுற மாதிரி அதோடைய எஃபெக்ட் வந்து அவ்வளோ அபாயகரமாக இருக்குது. ஸோ இந்த ஏஐயுடைய தந்தை ஜெஃப்ரி ஹிண்டன் சொல்லும் பொழுது இது ரொம்ப ரொம்ப அன்சர்டன்ட்டியாக இருக்குது, அடுத்து என்ன நடக்குன்றதை யாராலையும் கணிக்கவே முடியல, பயமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறார். ஸோ அதில் குறிப்பாக வந்து ஏஐ வந்து குறிப்பாக கோடிங் இந்த மாதிரி வேலையெல்லாம் கூட ஏஐயே பண்ணுது. ஆனால் அதுவே சிந்திக்கக்கூடியதாகவும் இருக்குது. அதுவே சிந்திக்குது, மனிதன் மாதிரி, மனிதன் மாதிரி இல்லை, மனிதனை விட ப்ரில்லியண்ட்டாக சிந்திக்குது ஒரு செகண்டில். இல்லை, மனிதனுக்கு அந்த முடிவுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஆலோசனை செஞ்சு எடுக்கணும், எடுத்தாலும் அது ரைட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது அந்த செகண்டு இல்லை, நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் டக்கு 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 டக்குன்னு பதில் சொல்லுது. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. அது பெரும்பாலும் ரைட்டாக தான் இருக்குது. ஸோ உலகம் ஃபுல்லாக வந்து ஏஐ பற்றி எல்லாருமே ஒரு பயத்தை வெளிப்படுத்தினாலும், ஸோ அதனால் வரக்கூடிய பாதிப்பை வந்து ஈஸியாக தடுக்கலாம், ஏஐ வேண்டான்னு ஒதுக்கிட்டாங்கன்னா. ஆனால் ஒதுக்குவாங்களா? இல்லை. குறிப்பாக இந்த ஏஐ யூஸ் பண்ணுறவங்களாம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க இல்லை, பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள். அவங்க போதும் இனிமேல் சம்பாதிக்க வேண்டாம், எதுக்கு நம்மளால் மற்றவங்களுக்கு பாவம், அதனால் நம்ம ஏஐ யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா இது பிரச்சனை கிடையாது. ஆனால் மனிதர்கள் வந்து அந்த அளவுக்கு பேராசை பிடிச்சு அலையிறாங்க.
ஸோ அதனால தான் இந்த பாதிப்பெல்லாம். இப்போ அணுகுண்டு பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு ஒரு சட்டம் போட்டு அதை ஃபாலோ பண்ணுறாங்க. எச்சரிக்கை ஒருவருக்கு ஒருவர் எச்சரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதை விட மிகப்பெரிய டேஞ்சரானது AI தான். ஆனால் அதுக்கு யாருமே எச்சரிக்கை கொடுக்கல. அதில் ஆனால் நிறைய நன்மையும் இருக்குது, அதே நேரத்தில் தீமையும் பயங்கரமாக இருக்குது இல்லையா? ஒருத்தர் வேலையே காலி பண்ணிடுச்சுன்னா மற்ற நன்மை இருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா அமெரிக்காவும் பயங்கரமாக ஓப்பனாகவே அவர் இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டாகவே ட்ரம்ப் விடுறார். இந்தியர்களுக்கு வேலை கொடுக்காதீங்க, இந்தியர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க, இந்தியாவுக்கே வாய்ப்பு கொடுக்காதீங்க அப்படின்னா எல்லா ஐடி கம்பெனியுமே அதை நம்பி தான் இருக்குது. ஸோ அதுவுமே காலியாகும். இது இல்லாமல் AI வந்ததுனால ஐடி கம்பெனியில் இருக்கிறவங்களும் வெளியேற்றப்படுறாங்க. இதில் என்னென்னா இன்றைக்கி விலைவாசி ஏறினதுக்கு IT company ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இந்த இவங்க போய் இவங்க எவ்வளோ வேணாலும் காசு கொடுக்க முடியும் அப்படிங்கனால வீட்டு வாடகை முதல்ல ஏற்றுனாங்க, அப்புறம் மற்ற விலைவாசி எல்லாமே ஏறிடுச்சு. இப்போ அவங்கக்கிட்டேயுமே காசு இல்லாத போகிற நிலைமையில் ஒருவேளை விலை இறங்குமா? வீட்டு வாடகை எல்லாம் குறையுமா? அந்த லேண்ட் வேல்யூ எல்லாம் குறையுமா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனாலும் ஒரு கம்பெனியோடைய லாபத்துக்காக மக்களை எல்லாம் துரத்துறாங்க இல்லையா? ஆனால் இந்த பேராசைக்கான விளைவை வந்து அந்த பெரிய பெரிய கம்பெனி முதலாளிகள், கோடீஸ்வரர்களும் கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. ஏன்னா அது வந்து விதி. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இதில் விழுந்தால் தண்டனை அனுபவிச்சே தீரணும். மேபி அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆகலாம். ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப நேரம் கம்மியாக தான் இருக்குது. எல்லாருமே இந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலையை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். அது நடந்தே தீரும். ஏன்னா உலகம் அழியிறதுக்கு பக்கத்து, இன்றைக்கி கூட சுனாமி வந்திருக்கு ரஷ்யா ஜப்பானில். ஸோ உலக அழிவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய இது வரைக்கும் செய்த பாவத்திற்கான தண்டனையெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்குது. அதில் ஒன்று தான் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலை, தங்குறதுக்கு வீடு இல்லாத நிலை. நிறைய நாடுகளில் யுத்தம் நடக்கிற நாடுகள்லாம் ஆல்ரெடி அந்த நிலையை பார்க்குறோம். உலகம் முழுவதுமே இந்த நிலை வந்தே தீரும். ஸோ அதற்கு இந்த AI ஒரு காரணமாக அமையும் அப்படிங்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கற்பனைக்கு எட்டாத விஷயம். ஆனால் இப்போ நடந்திருக்குது. அந்த புராண கதைகள்லாம் வந்து அரக்கன்னா அப்படி பயங்கரமாக வயிற்ற பெருசாக வச்சுக்கிட்டு பல்லெல்லாம் நீட்டிக்கிட்டு கொடூரமாக இருப்பான். இப்போ அது மிஷின் ரூபத்தில், AI ரூபத்தில் இருக்குது. ஆக்சுவலாக பைபிளில் வந்து காக்கைக்கும் குருவிக்கும் கூட அடுத்த வேளை உணவை கொடுத்த இறைவன் அதைவிட உத்தமமான மனிதனை விட்டுடுவாரா? பிறகு எதுக்காக நீங்கள் எதை உடுத்துவோம் எதை உண்போம் என்பதை பற்றி சிந்தனை செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னு இயேசு கேட்பார். ஸோ இதை அப்படி கேட்குறாங்கன்னா அர்த்தம், அது அந்த நிலைமையில் சொல்லப்பட்ட விஷயம்னு அர்த்தம். இறுதி நேரத்துக்கான விஷயம் அது. அப்போ இது ரொம்ப முக்கியமான விஷயம். அசைக்க முடியாத நம்பிக்கை. என்ன ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம். என்ன ஆனாலும் பரவாயில்ல, கடவுள் கூட இருக்கிறார். ஏன்னா கடவுள் சொல்கிறாரு, இந்த 5000 வருட உலக சக்கர நாடகத்தில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். ஸோ சொர்க்கத்திலும் நாம தான் பிறந்தோம். மறுஜன்மம் எடுத்து எடுத்து 2100 வருஷம் கழிச்சு நரகத்துக்கு வந்தோம். காரணம் உடல்ன்ற உணர்வில் வந்துட்டோம். ஆத்மான்ற உணர்வில், அதாவது ஆத்மானா பூர்வமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிற உயிரை தான் ஆத்மான்றோம். அதுதான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்தையும் அந்த உயிர் தான் பண்ணுது. ஸோ அந்த ஆத்மா தான் நான்ற உணர்வில் இருந்ததுனால தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இல்லாமல் இருந்தோம். எப்போ உடல் உணர்வுக்கு வந்தோமோ அப்போ காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரத்தில் விழுந்து பாவம் மேலே பாவம் செஞ்சதுனால தான் சொர்க்கத்தில் இருந்த அளவற்ற செல்வத்தை இழந்துட்டோம். அழகு, ஆரோக்கியம், தெய்வீக குணங்கள் எல்லாத்தையும் இழந்துட்டோம். ஆனால் இந்த செய்தியை கடவுள் சொல்கிறதுக்கு எப்போ வர்றாருன்னா, உலகம் அழியிறதுக்கு 100 வருடம் முன்பு தான் வர்றார். வந்தே 90 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ எவ்வளோ கம்மியான நேரம் இருக்குது பாருங்கள். ஆனால் ஒரு ரகசியம் சொல்கிறாரு, ஒரு ஆத்மா இங்கே வருதுனாலே அது சொர்க்கத்தின் ஆரம்பத்தில் வந்தாலும் சரி, நடுவில் வந்தாலும் சரி, கடைசி வரைக்கும் இங்கே தான் இருந்தாகணும். உலகம் அழியும் போது தான் மேலே போக முடியும். ஸோ அந்த கடைசி வரை வாழக்கூடிய நாட்களுக்கு தேவையானதை, குறிப்பாக தனக்கு சாப்பாட்டுக்கு தேவையானதை தானே சம்பாதிக்கக்கூடிய ஏதோ ஒரு திறமை அந்த ஆத்மாவில் பதிவாகி இருக்கும். ஏன்னா கம்ப்யூட்டர்லாம் இப்போ வந்தது, போன ஜென்ரேஷனில் கிடையாது. அப்போ போன ஜென்ரேஷனில் நம்ம வேறு ஏதோ ஒரு திறமையை வெளிப்படுத்தணும். அதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் வேறு ஒரு திறமை. மொத்தத்தில் கடைசி வரைக்கும் உங்களுக்கு அது இருக்கவே செய்யும். நீங்கள் எந்த பாவமும் செய்யாத பட்சத்தில் உங்களுக்கு கவலை கிடையாது. ஸோ இங்கே பாவன்றது உங்கள் புத்தியை மயக்கக்கூடிய விஷயங்கள். புத்தி மயங்க மயங்க என்ன ஆகும்னா, ஆத்மாவுடைய சக்தி, ஆத்மாவுடைய வருமானம் இதெல்லாம் குறைஞ்சிரும். ஆத்மாவில் வருமானம் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆத்மாவில் வருமானம் போயிடுச்சுன்னா நீங்கள் தலைகீழ நின்னாலும் உங்களுக்கு காசு சேராது, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைத்தாலும். அல்லது நீங்கள் சம்பாதிக்கிறத விரயம் பண்ணுறதுக்குன்னே உங்கள் கூடவே ஆள் இருப்பாங்க. ஊதாரி புருஷனாக இருக்கலாம், ஊதாரி மனைவியாக இருக்கலாம், ஊதாரி மகனாக இருக்கலாம், அல்லது ஊதாரி அப்பா அம்மாவை கூட இருக்கலாம். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்போ என்னுடைய பாவ கணக்கு மட்டும் ஏறாமல் பார்த்துக்கணும். பாவத்தை அழிக்கணும். அழிக்கிறதுக்கான வழி தான் கடவுள் சொல்கிறார், உங்களை ஆத்மானு ஒன்று வந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை நினைவு செய்யுங்க.
அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவரை தான் அல்லா பரமபிதான்றோம், கடவுள் ஒருவரே. ஸோ இந்த உடம்புன்னு ஒன்று எனக்கு இல்லவே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு வெறும் ஆத்மான்னு ஒன்று வந்து அந்த ஆத்மாவின் அப்பா சிவத்தந்தையை நினைக்க நினைக்க ஆத்மா தூய்மை ஆகுது. எந்த அளவுக்கு தூய்மை ஆகுதோ அந்த அளவுக்கு சொர்க்கத்தின் ஆரம்பத்திலே பிறந்து முழு சுகத்தையும் அனுபவிப்போம். ஸோ இந்த உலகம் அழிய போகுது, ஆனாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, அசைக்க முடியாத நிச்சய புத்தி இருந்தால். ஸோ நிச்சய புத்தியும் இருக்கணும், இறைவனுடைய நினைவும் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ பசினால் கண்டிப்பாக இறக்க மாட்டீங்கன்ற. ஆனால் சுகபோகமாக வாழ முடியாது, ஏன்னா உலகமே அழிய போகுது. பட் அந்த நேரம் துர்மரணம் வராது அப்படிங்கிறார். ஸோ அதற்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும், இறைவன் மீது அன்பு இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இந்த பேராசை, பணம் பணம்னு போய் அதனால் பாவம் இப்போ செய்கிறதெல்லாம் அதுதான் நடக்குது இல்லையா கம்பெனிகள்லாம். பட் ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக கர்மா இருக்கும், அதன்படி தான் நடக்குது. பட் இருந்தாலும் அவங்க அந்த பேராசையினால் பண்ணுறாங்க. அது அவர்களுடைய அதுதான் கடவுள் சொல்கிறார். கடைசி நேரத்தில் பெரிய பெரிய கோடீஸ்வரனுக்கு கூட ஒரு கை சாப்பாடு கிடைக்காதுன்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஆக போகுது. காசு இருக்கும், ஆனாலும் ஏதோ ஆக போகுது. மேபி அந்த காசுக்கு மரியாதையே இல்லாமல் போயிடும். யார் கையிலுமே காசு இல்லை, ஒருத்தன் கையில் மட்டும் காசு வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க இல்லை? அப்போ காசுக்கே மரியாதை இல்லைன்னா அவன் காசு வச்சுருக்கிறதே வேஸ்ட்டு தானே. இந்த மாதிரி எதுவும் நடக்கும். அதனால் என்ன ஆனாலும் இறைவனுடைய வழிப்படி அமைதியாக யாருக்கும் துக்கம் கொடுக்காமல் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் கொஞ்சம் கூட வெளிப்பட விட மாட்டேன் அப்படிங்கிறதுல மட்டும் உறுதியாக இருங்க. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. ஓம் சாந்தி. ஸோ அதுக்கு இந்த தைரியம் வேணும்னா இறைவன் தினம் தினம் பேசுகிறத கேட்கணும். அதை முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்க அதோட லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.